பத்ரகாளியம்மன் கோயில் வந்து நகை காணோம்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணனை சந்தேக கேஸில் வந்து பிடிச்சி ஸ்டேஷனில் விசாரிச்சாங்க சார். ஸ்டேஷனில் விசாரிச்சாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து தனிப்படை காவலர் ஸ்பெஷல் சொல்லுவாங்க, அவங்களோட நைட்டு ஃபுல்லாக அவனை வச்சு வண்டியிலே வச்சு அடிச்சிருக்காங்க. அடிச்சுட்டு காலைல 6 மணிக்கு நான் வீட்டில் தூங்கிட்டு இருக்கும்போது வந்து பீரோலாம் திறந்து எல்லா ட்ரெஸ்ஸையும் எடுத்து கீழே போட்டுட்டு என்னை மொபைல் வாங்கி வச்சுட்டு என்னை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு வன்னிக்கோட்டை பக்கத்தில் ஒரு தோப்பு இருக்கு. தோப்பு பக்கத்தில் ஒரு ஊரணிக்குள்ள வச்சு எங்கள் அண்ணனை போட்டு அடித்தாங்க. அதுக்கப்புறம் என்னைய அடித்தாங்க. அவனை நிற்க வச்சுட்டு என்ன அடித்தாங்க, என்னையும் நிற்க வச்சுட்டு அவனை அடித்தாங்க. ஒத்துக்க வைக்கிறதுக்காக எனக்கு லாஸ்ட் வரையும் சொன்னது வந்து எனக்கு தெரியாது சார், தெரியாது சார்னு சொன்னேன். கிட்டத்தட்ட ஒரு 18 மணி நேரம் கிட்ட அடி தொடர்ச்சியாக அடித்து லாஸ்ட்டாக அவன் என்ன சொல்ற, தப்பிக்கிறதுக்காண்டி இந்த மாதிரி கோயிலில் பார்க்கலாம் சார் சொல்லிட்டு கூப்பிட்டு வரேன். இங்கே கோயில் வளாகத்தில் எங்கள் பக்கத்தில் இது மாட்டுக்கொட்டை ஒன்று இருக்குது, அங்கே வச்சு அடித்து அவனுக்கு யூரின்னு எல்லாம் அங்கேயே போயிட்டு ஆட்டோவில் போகும்போது அந்த வண்டியிலேருந்து இறங்கி நடந்து போகிறவன் என் சட்டையை வாங்கிட்டு போட்டு நடந்து போகிறவன் திருப்பி வரும்போது பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் தூக்கிட்டு போகிறான். அவன் அங்கே கோயிலே இறந்துட்டான்.
இது யார் தனிப்படை காவல்துறைன்னா திருப்புவனமா?
தனிப்படை காவல்துறை, தனிப்படை திருப்புவனத்தை சேர்ந்த
திருப்புவனம். திருப்புவனம். யார் யார் வந்தான்னு தெரியுமா? காவலர்கள் பேர்?
6 பேர், பேர் தெரியாதுங்க சார், எல்லாம் மஃப்டியில் இருந்தாங்க.
சரி.
அவங்க எல்லாமே நடவடிக்கை.
இப்போ காவல்துறையினர் வந்து இப்போ உங்கள்கிட்ட என்ன பேசினாங்க?
நம்மளோட கோரிக்கையை கேட்டாங்க. நான் சொல்லிட்டு 6 மணி மேலே கொலை வழக்கில் அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னேன்.
என்ன சொல்லிட்டு போயிருக்காங்க?
பார்ப்போம், என்னன்னு பார்ப்போம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.